ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்றைய தினம் முக்கியமான விடயம் என்னென்றால் எங்களுடைய செம்மணி இதில் இந்த நாங்கள் இந்த டிபேட்டில் சம்பந்தம் சில விடயங்களை கட்டாயம் சொல்லியாக வேண்டிய தேவை இருக்கிறது செம்மணி புதைகுழி தொடர்பாக ஆங்கிலத்திலையும் சிங்களத்திலையும் சொல்ல வேண்டிய தேவை எனக்கு இருக்கிறது அண்மைய தினங்களில் ஓக்கச்சேக் அவர்கள் ஐநாவினுடைய உடைய ஓக்சேக் அதாவது ஹிஸ் எக்ஸலன்சி ஓக்சேக் அவர்கள் பாராளுமன்றத்தில் வந்தபோது எங்களுடைய பிமல் ரத் நாயக் அவர்கள் அந்த மீட்டிங்ல என்னை கதைக்க விடாமல் தடுத்த நாட்களில் இருந்து செம்மணிக்கு ஓகச்சேக் அவர்களை கூட கூட்டி வந்த போது ஐயா அங்கே கூட எங்களுடைய மக்களை அங்கே சந்திக்க விடாமல் அவர்களோட திட்டமிட்ட ஒரு பெரிய ஒரு ஒரு திட்டமிட்ட ஒரு நிகழ்ச்சி ஒன்று நிகழ்ச்சி நின ஒன்றை செய்தார்கள் ஆனால் அதை தாண்டி மக்கள் அவர்களை சந்தித்திருக்கிறார்கள் முக்கியமாக ஒன்றை சொல்ல வேண்டும் என்றால் கௌரவ சபாநாயகர் அவர்களே அந்த சற்று சற்றமையும் ஜோயித்து பாருங்கள் ஒரு அம்மாவை நாங்கள் ரேப் பண்ணி உயிரோடு உடம்பில் ஆடை இல்லாமல் அங்கே புதைத்திருக்கிறோம் அவள் அங்கே சாகும்போது அவளுடைய குழந்தையை கையால் அமர்த்தி கொலை செய்திருக்கிறார்கள் மூணு மூன்று மாத குலையை அவள் குற்றுயிராக கிடந்த அந்த நேரத்தில் அந்த மண்ணில் இருக்கிற வழிகளை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன் நான் இந்த பாராளுமன்றத்தில் இவ்வளவு சத்தமாகவும் உணர்ச்சி வசப்பட்டு கதைக்கிறது சற்று சிந்தித்து பாருங்கள் ஒருவர் உங்களுக்கு கிருஷாந்தி படுகொலை தெரியும் ஒருத்தியை நாலு மணியிலிருந்து இரவு பதினொரு மணி வரைக்கும் ரேப் பண்ணி அவளுடைய குழந்தையை கையால் அமைத்து கொலை செய்து அதன் பிறகு அவள் குற்றுயிராக கிடக்கும் போது மூன்றடி பள்ளத்திலே போட்டு அவள் அவளுடைய உயிர் அப்போது இருக்கிறது குழந்தையை கொண்டு நெஞ்சில் போடும் போது அந்த அந்த எலும்பு கூடு அந்த குழந்தையை கட்டி அணைத்தவாறு தான் அந்த இடத்தில் இருக்கிறது அந்த தான் நாங்கள் வெளியே சொல்ல ஆசைப்படுகிறோம் ஆனால் திட்டமிட்ட ரீதியிலே எங்களுடைய அரசாங்கம் அன்றைக்கு என்னை எங்களுடைய விமம் ரத்நாயக்க சொல்லுகிறார் அவருடைய எதிர்க்கட்சியில் இரு இருக்கின்ற எங்களுடைய தமிழரசு கட்சி சிறீதன் மட்டும் தான் கதைக்கலாம் வேற யாரும் கதைக்க முடியாதென்று சொல்லுகிறார் அப்போது நான் சொல்லுகிறேன் பாராளுமன்றத்திலே என்னுடைய குரலை நிறுத்தியிருக்கிறீர்கள் ரெண்டு நிமிடம் ஓக்கட்டவரிடம் நான் கதைக்கலாம் என்று கேட்டபோது அவர் கதைக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கிறார் ஆனால் நான் கதைத்திருக்கிறேன் அதன் பிறகு செம்மணிக்கு கூட்டி சென்ற போது செம்மனிலே அங்கிருந்து அவரை வெளியேற்றுவதற்காக வானம் தயார் செய்யப்பட்டிருக்கிறது நான் போய் கதைத்து ஐயா பதினாயிரம் மக்கள் அங்கே அழுகிறார்கள் வந்து பாருங்கள் என்று சொன்ன போதுதான் அங்கே அவர்களை கூட்டி வந்து காட்டக்கூடிய நிலைமை எங்களுக்கு இருந்தது என்ன கவலை என்றால் எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் அன்றைக்கு செருப்பு இல்லாமல் ஓடினார் அவருடைய செருப்பு என்னுடைய காரில் இப்பவும் இருக்கிறது சப்பாது வந்து கொள்ளலாம் இந்த பாராளுமன்றத்தில் ராமநாத நச்சுனாவை தமிழ் மக்கள் அடித்து விரட்டுவார்கள் என்று சொன்ன அதே சந்திரசேகர் அதே ரஜீவன் அவர்கள் இரண்டு பேரையும் செருப்புகள் இல்லாமல் சப்பாத்துகள் இல்லாமல் தமிழ் மண் அடித்து திளாத்தி இருக்கிற என்றால் மனதில் இருக்கிற வலி எங்களுடைய வழிகளை புரிந்து கொள்ளுங்கள் அரசியல் செய்வது மிகவும் இல இலக்கு ஐயா ஏனென்றால் எங்களுடைய வழிகளை புரிந்து கொள்ளுங்கள் என்றுதான் மக்கள் கேட்கிறார்களே ஒழிய எங்களை நாங்கள் ஒரு அரசியல் கட்சியாகவோ நாடு இரண்டாக பிளக்க வேண்டும் என்றோ இந்த தேவை தமிழ் மக்களுக்கு இல்லை மசிங்களுக்கு என்ன அப்பே தமிழ் ஜனதாவோட கவதாவத் எக்ஸ்பெக்டேஷனை கத்தினேன் மீ ரெட்ட திகட்ட பெதண்டோன்னு கீழே